நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மேலூர் மாட்டு சந்தை வந்து பார்த்துருக்கோம். இது பாருங்கள், நல்லா தலை செட்டு உடல் கட்டு நல்லா நல்லா சூப்பராக இருந்துச்சு மாடு. பார்க்கவே நல்லா டிசைனாக இருந்துச்சு மாடு. இந்த மாதிரி என்னன்னு தெரியல, இந்த இதையுமே கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டாவது நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறீங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே லைக்கு எல்லாமே பண்ணிங்கன்னாத்தான் அடுத்தடுத்து நம்மளும் ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த காலை கொஞ்சம் மீடியமான உயரந்தேன், ஆனால் மாடு நல்லா டைப்பாக இருந்துச்சு, நாடி மறையில் நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்த்தா இந்த காளையுமே நல்லா கொம்படி நல்லா இதாக இருந்துச்சு மாடு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் மாடுகள்லாம் வந்துருந்துச்சு, நல்லா மரம் மாடு எல்லாமே கிடக்கு. இது போக பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது வீடியோ அந்த புதன்கிழமை போடுவோம் பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அந்த மாடு பூரா வரேன். இது பூராமே எடுத்திருக்கேன். இந்த எருவு மாடு ஒரு மாடு மட்டும் வந்துருந்துச்சு இன்றைக்கி சந்தையில். அப்புறம் மாடு வரல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த மாடை தான் சொன்னேன். ஆடி மறையில் கொஞ்சம் குட்டை தான், ரொம்ப உயரம் இல்லை. ஆனால் மாடு நல்லா நல்லா டைப்பான மாடு தான். வாடி இதுகளுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த மாடு தான் நல்லா கும்பல்லாம் நல்லா இருந்துச்சு மாடு, நல்லா நல்ல மாடு. ரெட்டை தும்முல்ல. ஆனால் இப்போ அந்த இதில் பாருங்கள், முதுகில் மச்சம் இருக்குது பாருங்கள் ரவுண்டாக. ஆனால் மாடு கொஞ்சம் வயசு, இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் நல்லா ஓட்டலாம், அவ்வளோதான். நல்ல மாடு. ஆனால் இது ஏதோ வடத்தில் அவுத்த மாடுன்னு சொன்னாங்க. மாடு நல்லா வெயிட்டு. இதெல்லாம் குறைஞ்ச வச்சா ஒரு 48 50 ரூபாய் நெருக்கி விற்றுருப்பாங்க. 50 ரூபாய் கூட பரண்டு கூட விற்றுருக்கலாம். மாடு நல்லா வெயிட் இருக்கலாம் மாடு. இந்த கிழமை நல்லா பெருவெட்டு. இது ஒரு 47 48 50 ரூபாய் அனுசரித்து விற்கும். மாடு பூராமே நல்லா வெயிட்டான மாடு தான் வந்துருந்துச்சு. இது கொஞ்சம் வட வடண்டு. இதெல்லாம் 40 ரூபாய்க்கு கீழே உள்பட்ட மாடு தான். 30 35 இதெல்லாம் 30 ரூபாய்க்கு கீழே தான் விற்றுருக்கோம். அது கொஞ்சம் கூட விற்கும். கொஞ்சம் பிறண்ட மாடு காளை. என்ன மாடு வந்து இதை காட்டிலும் அங்கே உள்ளதே நிறையா மாடு சூப்பர் மாடுகளாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுகள்லாம் வரும் ஓரளவுக்கு. ஆனால் நம்ம விலைவாசி கேட்டால் அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க, வைகிறாங்க நம்மளை. 2-3 பேர்த்திட்ட கேட்டேன், கொஞ்சம் அவங்க டென்ஷனாக பேசினாங்க, அதோட விட்டுட்டேன். கலந்து கேட்டு பார்த்தேன், அப்புறம் அதுக்கு மேலே கேட்க விருப்பம் இல்லை. நம்மளும் வை வாங்கி வேணும்னு விட்டேன் அதோட.
போங்கண்ணே நாங்களே மாடு விற்காம கிடக்குறோம் அப்படின்ட்டு கோவத்தில் பேசுகிறாங்க. ஆனால் மாடு நிறையா வந்துருந்துச்சி. பசுவெல்லாம் சூப்பர் சூப்பர் மாடுகள்லாம் வந்துருந்துச்சி. காளை மாடு ஆனால் அதிகமாக குமிச்சிட்டாங்க. வெளி வரட்டு அது இதுன்னு அவுத்தாங்கல்ல, நிறையா மாடு அவுத்தாங்க. பூரா அந்த நம்பர் எழுதியே கிடக்கும் பாருங்கள், பூரா அவுத்த மாடு நிறையா வந்திருக்கு. அதில் ஒரு காளைலாம் பார்த்தீங்கன்னா மரக்காளை சூப்பர் காளையாக கிடந்துச்சு. ரெண்டு காளையும் நல்லா மரக்காளை. அது ஏதோ யார் வீட்லேயோ அவங்க வீட்டாளுகளை பொம்பளை ஆளை குத்தி பிடிச்சின்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த மாடெலாம் அந்த மாடு நான் அடுத்து வரும்போது காட்டுறேன் பாருங்கள். இதே வடத்தில் அவுத்த மாடுன்றது எந்த இதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க, எந்த ஒரு மாடு என்னான்ட்டு. எதுவுமே நல்லா காலங்கண்டுதான், நல்லா நாடியில் நல்லா மரம் கிடக்கு. பொங்கலுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த பெரு சகதியாக மலையில் கிடந்து வீடியோ எடுக்கப்பட்ட பாடு பெரும்பாடாக இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் வீடியோவில் எடுக்க கொஞ்சம் பார்க்க வைக்க நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மர மாடு கிடக்கு பாருங்கள், நல்ல நல்ல மாடு. கொஞ்சம் கிராஸு தான், கிராஸாக இருந்தாலும் கண்டு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா பையம்லாம் இருக்குங்க, ஓரளவு கறக்கும், நல்ல மாடு. நிறம் பாருங்கள் சூப்பராக இருக்கும். இப்படி மாடுகளை கொண்டு போய் ஒரு தோப்பு துறவில் விட்டு 4-5 மாடுகளை விட்டோம்னா நல்ல மர மாடு, நல்லா டைப்பான மாடுகளை வாங்கி விடணும். வளர்ப்பு சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் நல்லா உயரம் தரம் நல்லா இருக்குது. கொம்படி எல்லாமே இருக்கனால கண்டு பிறந்தாலும் நல்லாயிருக்கும். நல்லா தலை செட்டாக எல்லாம் கீறு நல்லா மண்டையை மட்டும் பாருங்கள், சரியான மண்டை இந்த காலங்கண்டுக்கு. பெருவெட்டு வரும், நல்லா உயர்ந்தரமாக நல்லா வருங்க. பூராமே இந்த பூராமே கிடக்கு பாருங்க. நாட்டு மாடுலேருந்து எல்லாமே கலந்து கிடக்கு. இந்த மரக்காலையை தான் சொன்னேன் பாருங்க. இதே அவங்க யார்கிட்ட அவங்க வீட்டாளுகளை குத்தி பிடிச்சுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. மாடு நல்லா சூப்பர் மாடு. மாடு கொஞ்சம் வட வடன்னு ஆகிப்போச்சு. மற்றபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வளர்ப்புக்காரங்க தான் வாங்கிட்டு போயிருக்காங்க இந்த காளையை. மதுரைக்குள்ளே தான் வாங்கியிருக்காங்க. அவங்க அந்த நம்பரை வச்சு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. என்னென்னு விசாரித்தேன், அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னாங்க. சரி சரி, நல்லா ஏதோ வெட்டுக்கு போகாமல் நல்லபடியாக வளர்ப்புக்கு போச்சு, அதே பரவாயில்ல. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா உயரம் தரமாக நல்லா தலை செட்டெலாம் சூப்பராக இருந்துச்சு மாடு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஓட்டினோம்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு ஓட்டலாம். இந்த வேளாங்கண்ணுக்குள்ளே நின்றுக்கிட்டு செடி அடிக்கவும் ஆளுகளை பார்க்குற ஆளை பூரா குத்தா வந்துக்கிட்டு நல்லா இருந்துச்சு. நான் மாடு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் கிறக்கம் மாடு. மற்றபடியாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா விலை வந்து 34 ரூபா சொன்னாங்க. 30 ரூபாய்க்கு கீழே தான் இப்போ விற்றுருக்கோம் இந்த மாடு. கொஞ்சம் வட வடன்னு கிடந்துச்சு மாடு. அதேமாதிரி அவுத்து பார்த்துருக்காங்க.
பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்குள்ள விலை 30 ரூபாய்க்கு கேட்குறாங்கன்னு சொன்னாங்க. இந்த காலம் என்னமோ ஒரு 27 என்னமோ சொன்னாப்புல. அவ்வளோதான், ஒரு 22 ரூபா அந்த மாதிரி என்னமோ பேசிக்கிருக்காங்கன்னாங்க இந்த காளையை. ஆனால் இது அந்தளவுக்கு ஒர்த்தபிள் இல்லை மாட்டில். இது கொம்பெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் கண்டுக்குட்டி குட்டாட்டின்னு கிடந்துச்சு. விலை கேட்டேன், 22 ரூபாப்பா அப்படின்ட்டாரு. சரி சரின்னு வந்தாச்சு. ஆமாம், கேட்டுட்டு விலையை மட்டும் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி ஆனால் கண்டு நல்லா தலை வந்து நல்லா சூப்பராக இருக்குது. மாடு கொஞ்சம் வள பத்தலை. இந்த கண்டெல்லாம் கிடக்கு பாருங்க. மொத்தத்துக்கு 45 ரூபா சொன்னாப்புல, 3 கண்டையுமே. அந்த கண்டு 3 கண்டையுமே 45 ரூபா சொன்னாப்புல. ஆனால் எவ்வளோ பேசுனாங்க என்னான்னு தெரியலை. கண்டு ஆனால் கொஞ்சம் மந்தந்தே இருந்துச்சு, சூட்டாக இல்லை. நல்லா கண்டு. இந்த ஊடாடக்கெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. கண்டு அவ்வளோ ஒரு 10 12 ரூபா 13 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் சூப்பராக இருந்துச்சு மாடு. நல்லா தலை செட்டு, உயரம் கொஞ்சம் மீடியமான உயரம் இருந்தேன். மற்றபடியாக பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல மாடு. பூரா வந்து விலை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. விலை மட்டும் கேட்டேன் அவர்கிட்ட. 14 என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தார் இந்த மாட்டை. இவர்கிட்டையும் விலை கேட்டேன். இவர் விலை வந்து அதிகமாக சொன்னாப்புல. சரின்ட்டு அதோட போயிட்டோம். எதுவும் பேச மாட்டேன்ட்டாங்க. கேட்டதுக்கும் சரியான பதில் சொல்லல. சரி அதோட விட்டு கிளம்புவோம் அப்படின்னு வந்தாச்சு. காங்கேய மாடு நல்லா இருக்குது. நல்லா உயரம் தான், நல்லா பெருவாட்டு. எல்லாம் நான் பூராமே நாட்டு மாடு தான். இது அவ்வளோதான், ஒரு 14 15 ரூபாய்க்கு இந்த மாடை கொடுத்தாங்க. இந்த மாடு கடைசியாக விற்றாங்க. அந்த அவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. மேலே போகும்போது விற்றுட்டு போனாங்க. இந்த காளையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தும்முல்லாம் அப்படியே சாஞ்சு போய் சலிஞ்சு கிடக்கும் மேலே, அந்த மாதிரி கிடந்துச்சு. இந்த தும்முல் அங்கிட்டு இங்கே அங்கிட்டிருந்து இங்கிட்டு விழுந்துருச்சு பாருங்க. மாடு நல்ல மாடு, தும்முல் தான் கொஞ்சம் சரியில்லாத தும்முல், டம்பர் இல்லாத.
கண்டுலேயே ஓரளவுக்கு தெரியும் தும்முழு சாஞ்சு கிடக்கிறது. அது தெரிஞ்சுமே வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் மாடு ஓரளவுக்கு நல்லா தான் வந்துருந்துச்சு இந்த வாரத்தில். நம்ம அடுத்தடுத்த வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோவை. நல்ல மாடு பூரா வரும். இதெல்லாம் நல்லா ஜாதி மாடு. இதெல்லாம் கண்ணெலாம் பாருங்களேன், சூப்பராக பாருங்கள். மூணுமே நல்ல ஒரு படி. இதெல்லாம் அப்படியே வாங்கி கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் விட்டோம்னா கிட மாடு சேர்த்துடலாம். நல்ல மாடு. இது தலையும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை, ரெண்டுமே. இதெல்லாம் இது பண்ணக்கூடாது. இந்த காலெலாம் கொஞ்சம் கட்டதேன். நல்ல வளர்ப்பு, சரியான வளர்ப்பு. கொம்படி பத்தலை மாட்டில். இந்த அந்த செவலை காலெலாம் அதுவும் கொஞ்சம் கொம்படி பத்தலை. மற்றபடி நம்ம மாடு நல்லா இருந்துச்சு, நல்லா நெடுக்கும். பூராமே நீ அடுத்து அடுத்து பாருங்கள், நல்ல காளையெல்லாம் இருந்துச்சு. உள்ளதே மாடு கிடக்கு, மர மாடு, அதையுமே எடுத்துருவேன், அதையும் பாருங்கள். இப்படி போக விடாது அந்த காளை, நல்லா செடி அடிச்சுக்கிட்டே கிடந்துச்சு. இது கொஞ்சம் அமைதியாக இருந்துச்சு இந்த மாடு. இந்த கன்று நல்லா ஆடி ஆடி போச்சு. கிராஸு கன்று தான், நல்லா வேகம். தும்மல் மட்டும் இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் வாங்கி போட்டால் நல்லா இருக்கும் மஞ்சாட்டுக்கு. இதெல்லாம் பாவம் நம்பர்லாம் எழுதியிருக்காங்க. இந்த காலம்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க மாடு, நல்லா இருந்துச்சு. நல்லா நல்லா நிறம் நல்லா நல்லா இருந்துச்சு மாடு டைப்பாக. இந்த எருமையத்தையும் சொன்னேன், ஒரே ஒரு மாடு மட்டும் இருக்குன்ட்டு. பூராமே அந்த ஒரு மட்டை கன்று 2 பல்லு 4 பல்லு இப்படி கலங்கண்டா கிடக்கு பாருங்க. இதெல்லாம் நல்ல நாட்டு பசு கொஞ்சம். இதெல்லாம் ஒரு 5-6 ஈத்து இருக்கும். பூராமே அந்த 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 ரேஞ்சில் உள்ள மாடு. இதெல்லாம் கூடவே இருக்கும், 7 ஈத்து இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் வந்து ஊட வந்து இந்த இடம் அதுகளை பற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்ல இடம் வந்துச்சுன்னா உள்ளே சேர்த்து விடுவோம், அதையுமே பாருங்கள். தேவைன்றவங்க கால் பண்ணுங்கள். நிறையா நம்ம சேனலில் போட்டுருவோம். இல்லை நம்பர் கூட அடுத்ததில் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு தேவைன்னா எனக்கு என்னன்றதை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. நம்ம பார்த்து உங்களுக்கு இடத்துல வாங்கி கொடுப்போம்.
எல்லாமே நம்ம இது பூரா பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு மாடுகளுமே யாரும் கேட்டாங்கன்னா சொல்லுங்கள். சந்தைக்கு வாங்க, நம்மளே வாங்கி கொடுப்போம். முடிஞ்ச அளவு நாங்கள் சந்தைக்கு வந்தோம்னா யாருக்காக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவோம். வாங்க வந்து பாருங்கள். அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வரேன். பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு என்னென்னு சொல்லுங்கள். நன்றி.